கோவை மாநகர் மாவட்ட தி.மு.க. விவசாய தொழிலாளர் அணி சார்பாக 5000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அரிசி, வெல்லம், கரும்பு உள்ளிட்ட பொங்கல் தொகுப்புகள் வழங்கப்பட்டன. கோவை மாநகர் மாவட்ட தி.மு.க. விவசாய தொழிலாளர் அணி சார்பாக தமிழர் திருநாள், தமிழ் புத்தாண்டு மற்றும் சமத்துவ பொங்கல் விழா வேலாண்டிபாளையம் பகுதியில் நடைபெற்றது. கோவை மாநகர் மாவட்ட தி.மு.க. விவசாய தொழிலாளர் அணி தலைவர் எம். சிவராமன் தலைமையில் நடைபெற்ற இதில் தி.மு.க. கோவை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் துரை செந்தமிழ் செல்வன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு நலத்திட்டங்களை வழங்கினார். இதில் தாம்பூலத்தட்டு, அரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை மற்றும் கரும்பு உள்ளிட்ட பொங்கல் பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் விவசாய தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட 5000த்திற்கும் மேற்பட்டோர்களுக்கு பொங்கல் தொகுப்பு பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முருகன், கல்பனா, செந்தில், வாமா, சண்முக சுந்தரம், கார்த்திக், சிவகுமார், ஷியாம் சுந்தர், பொன்ராஜ், நடராஜ், லக்ஷ்மணன், சாவித்ரி, லதா, சாந்தி, புவனா, மோகனாம்பாள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
அங்க நிக்க வைக்க வேண்டாம். எதுக்கு உட்காரு, கீழே சேர்ல உட்காருங்க, சேர்ல உட்காருங்க. மறுபடியும் சொல்றேன், காவல்துறையினுடைய அறிவுறுத்தலமா கொஞ்சம் கட்டுப்படுங்க. இருக்கிற கூட்டத்தை நாங்க வந்து டக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே இப்ப கட்டி வச்சிருக்கிறோம். வந்தா கையில கொடுத்துருவோம். கூட்டம் பாருங்க, உங்க கண்ணு முன்னால போயிட்டு இருக்குது. யார் நிக்காம அப்படியே அனுச லைனா நில்லுங்க. பொருட்களுக்கு ஒரு ஒருத்தருக்கு 10 பேர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க பொருளை. கரும்பு ஒரு 2 பேர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.